ஹலோ, வணக்கம். எங்கள் பக்கத்தில் ஒரு சார் வந்து ஒரு அவங்க ஸ்கூல் நடந்ததை வந்து சொல்லிட்டு இருந்தாருங்க. அப்போ என்ன சொன்னார், அன்றைக்கி கடைசி நாள் பசங்கள்லாம் பிரிகிற டைம் இருக்கிறதுனால ஒவ்வொரு குழந்தைங்களும் ஒவ்வொரு மாதிரி சாரை பற்றி ஏதோ கவிதையெல்லாம் பேசியிருக்காங்க. அதில் ஒரு மூணு பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் முதல் பொண்ணு ஒரு பொண்ணு வந்து அவங்க வீட்டில் இருக்க ரொம்ப அழகான வாசனையான பூ, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர்ஸ், அதை பறித்து எடுத்து வந்து கொடுத்துருக்கா. சார் இந்தாங்க சார், எனக்கு என்னோடய அன்பளிப்பு இது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பொண்ணு என்ன பண்ணியிருக்கா, அவங்க வீட்டில் நிலத்துல நிறைய கிளிங்க அந்த போல் இருக்குது போல இருக்குங்க, அந்த அதில் வந்து ஒரு கிளியை எடுத்து நல்லா பழக்கப்படுத்தி பேசுகிற மாதிரி கொஞ்சம் கிளியை எடுத்து வந்து கொடுத்துருக்கா. இன்னொரு பொண்ணு என்ன செஞ்சுருக்கா, அவளுக்கு எந்த வசதியும் இல்லை, அவளுக்கு ரொம்ப ஏழ்மையான இடத்துலேருந்து வரா. அதனால அவள் என்ன செஞ்சால், அவள் வீட்டில் இருக்க தானியங்க, அந்த நம்ம பென்சில் சீவுறோம் இல்லைங்களா, அந்த வேஸ்ட்டு வுட்டு பெயிண்டிங் இதெல்லாம் செஞ்சு ஒரு அழகாக ஒரு கலையுணர்வோட ஒரு பெயிண்டிங் எடுத்து வந்து கொடுத்துருக்கா. அதெல்லாம் நல்லா அழகாக செஞ்சு அந்த சார் என்ன பண்ணாராம், அதில் அந்த பூவை பார்த்துருக்காருங்க, அந்த கொஞ்சம் கிளியும் பார்த்துருக்காரு. ஆனால் இவ எதுவுமே வெளியே இருக்கிறத பறிக்காமல் யார்கிட்டது எதையும் எடுத்துன்னு வராது, அவள் வீட்டில் இருக்கிறதையே அந்த கலையுணர்வோடு செஞ்சு ஒரு க்ரியேட்டிவ் மைண்டோடு எடுத்து வந்தா பாருங்கள். அந்த குழந்தைய ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி அவளை வந்து இந்த எல்லோரும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்க்க முன்னாடியும் பாருங்கள், இது போல் க்ரியேட்டிவ் மைண்டு வரணும், இது இந்த குழந்தை பாரு எவ்வளோ அளவுக்கு அவளோட ஒரு எஃபர்ட் போட்டு எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துருக்கா, யார்கிட்டேருந்து எதையும் பறிக்க வே பறிக்கக்கூடாது அப்படின்றத அந்த சார் வந்து அன்றைக்கி ஸ்கூலில் சொன்னது மாதிரி என்கிட்ட சொன்னாருங்க. நல்ல தீம் தான் சார் இது, கரெக்ட் தான் சார் இது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சார். கரெக்ட் தானேங்க மக்களே? ஓகே.